கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை, நீர்நிலையில் வீசப்பட்டது உடல். பிள்ளையான் தொடர்பில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். முல்லைத்தீவில் தொடர் சோகம், குளத்தில் மூழ்கி சிறுவன் உட்பட இருவர் பலி. யாழ் நல்லூர் ஆலய பின்வீதியில் விபச்சார விடுதி, அதிர வைக்கும் தகவல். வயிற்றுவலி என வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு காத்திருந்து அதிர்ச்சி. கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் பலாக்காய் விழுந்து சிசு மரணம். யாழில் முறைப்பாடு வழங்க சென்ற பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்த போலீசார். தமிழர் பரப்பில் ஆரம்பமாகியுள்ள புதிய கூட்டணி. பிள்ளையான் குழுவால் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அவரது உடல் ஒரு நீர்நிலையில் வீசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றத்தை தவிர வேறு பல குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தகவல் தேடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிள்ளையானின் அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கடந்த 30ஆம் திகதி காவல்துறை சிறப்பு படையினரின் உதவியுடன் முழுமையாக சோதனை நடாத்தியுள்ளனர். அலுவலகத்தில் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுக்கான 6 தோட்டாக்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் 3 கைபேசிகள், ஓட்டுநர் உரிமம் மற்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் ஓட்டுநரும் ஏப்ரல் 17 அன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவரும் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு காவல்துறை பிரிவிற்குட்பட்டு அளம்பில் பகுதியில் ஆலயத்திற்காக தாமரை இலை பறிப்பதற்காக குளத்தில் இறங்கிய இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று காலை 11:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குளத்தில் இறங்கிய இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் கிராம மக்களின் முயற்சியால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை தரப்பு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் அளம்பில் வடக்கைச் சேர்ந்த 25 வயதுடைய ராஜசேகர் நிசாந்தன் மற்றும் 10 வயதுடைய சிவனேசன் பிரணவன் ஆகிய இருவருமே உயிரிழந்துள்ளனர். இவர்களின் உடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் தவறி விழுந்து நேற்று 2 மாணவிகள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பின்வீதியில் தனியார் வீடு ஒன்று விபச்சார விடுதியாக செயல்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மை காலங்களாக தமிழர் பகுதிகளில் முகம் சுளிக்க வைக்கும் சில செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதை அவதானிக்க முடிகின்றது. அந்த வகையில் தமிழ் மக்களின் புனித தலமாக பார்க்கப்படும் யாழ்நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை சுற்றி இடம்பெற்ற சில செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் விசனத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் நல்லூர் ஆலய பின்வீதியில் வீடு ஒன்றில் விபச்சார விடுதியொன்று செயற்பட்டு வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சிலர் அந்த வீட்டை தற்போது பொறுப்பெடுத்து அதனை விடுதியாக்கியுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இரவு வேளைகளில் அந்த வீட்டில் பெண்கள் வந்து செல்வதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நல்லூர் கந்தன் ஆலய புனித பூமியில் யாழ் மாநகர சபை இந்த விடுதியை இயங்குவதற்கு எவ்வாறு அனுமதி கொடுத்தது என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை அண்மையில் யாழ் நல்லூர் ஆலயத்திற்கு அண்மையில் அசைவ உணவகம் ஒன்றும் திறக்கப்பட்டிருந்தன. பின்னர் போராட்டங்கள், மனு கையளிப்பு என பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு குறித்த அசைவ உணவகம் சைவ உணவகமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த அசைவ உணவகத்திற்கு எதிராக குரல் கொடுத்த அமைப்புகள் மற்றும் நபர்கள் இந்த விபச்சார விடுதி தொடர்பில் மௌனம் காப்பது ஏன்? மேலும் உரிய அதிகாரிகள் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். வயிற்றுவலி காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 14 வயது சிறுமி கர்ப்பமாகி இருப்பது தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் பதுளை கப்புத்தொலை கெல்வன் தோட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கெல்வன் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த சிறுமி நேற்று முன்தினம் இரவு வயிற்றுவலி காரணமாக தியத்தலா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியை பரிசோதித்த பிறகு அவர் கர்ப்பமாகி இருப்பது தெரியவந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை காவல்துறையினர் சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்ற பின்னர் கெல்வன் தோட்டத்தைச் சேர்ந்த 52 வயதான நபரொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கப்புத்தளை காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேகாலையில் உறங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணி பெண் ஒருவரின் வயிற்றில் பலாப்பழம் விழுந்ததில் சிசு உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தெரணியகல லிகினியகல பகுதியில் உள்ள வீட்டில் கடந்த 29ஆம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளது. 33 வயதுடைய 5 மாத கர்ப்பிணி பெண் ஒருவரே இந்த துயர சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக வீட்டுக்கு அருகிலிருந்த பலாமரத்திலிருந்து பலாப்பழம் ஒன்று வீட்டின் கூரையை உடைத்து தூங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணி பெண் வயிற்றில் விழுந்துள்ளது. இதனையடுத்து கர்ப்பிணி பெண் உடனடியாக தெரணியகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் பெண்ணின் வயிற்றில் இருந்த சிசு உயிரிழந்த நிலையில் தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு பதிவு செய்வதற்காக சென்ற பெண்ணொருவரை அங்கிருந்த போலீசார் தகாத வார்த்தைகளால் திட்டி அனுப்பியதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்வதற்காக சென்ற பெண் ஊடகவியலாளர் சென்றுள்ளார். இதன்போதே அநாகரிகமாக போலீசார் நடந்து கொண்டதாக தெரிய வருகின்றது. அதேவேளை தமிழர் பகுதிகளில் போலீஸ் நிலையங்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவது வழமை என சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக தமிழ் பெண்களிடம் தமது வீரத்தை காட்டுவதும் பெரியவர் சிறியவர் என்று அல்லாமல் தரக்குறைவாக பேசுவது நடந்தேறுவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காவல் காக்க வேண்டிய போலீசாரே இவ்வாறு நடந்து கொண்டது கண்டனத்துக்குரிய விடயம் என்பதுடன் இது தொடர்பில் தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் கையொப்பமிட்டுள்ளனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், ஸ்ரீகாந்தா ஐங்கரநேசன், சிவாஜிலிங்கம் சரவணபவன், அருந்தவபாலன் நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேச சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், கஜதீபன் சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் ஒன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபறி நிலையே காணப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே தொடர்ச்சியாக நடைபெற்ற சந்திப்புகளை தொடர்ந்தும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிலையில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைக்கலாம் என்று கூறிய நிலையில் தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கிடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டமையானது இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதை கேள்விக்குட்படுத்தியுள்ளது. அவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டு சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கும் தமிழரசுக் கட்சி தயங்காது என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ் மாநகர சபை மேஜர் தெருவில் திடீர் திருப்பம் என்று செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சிகளில் தேர்தல் முடிந்த மறுநாள் 7 மே மாதம் 2025 தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கிடையில் எவ்வாறான விட்டுக் கொடுப்பு சாத்தியம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. இன்று செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் முன்வைக்கப்பட்ட அரசியல் கருத்து இரு கட்சிகளாலும் பிரதிபலிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.